வணக்கம், இது செய்தி மலரின் நேர்காணல் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தீவிர ஆதரவாளர் ஜல்லிக்கட்டு ஜலீல் அவர்களை சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
இன்றைக்கு எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக அது ஜனநாயகன் பட ரிலீஸ் தள்ளி போகுது. அதுக்கு பல்வேறு சென்சார் போர்டு, பல்வேறு அது ஏற்கனவே விதிமுறைகள் பல இருந்தாலும் நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? அதை
இல்லை இல்லை, நீங்கள் சென்சார் போர்டு நல்லா அதை பார்த்துட்டு சொன்ன உடனேயே அதில் இருக்கக்கூடிய காட்சிகள் வந்து அதிலிருந்து நீக்கப்படுது, தேவையான இடத்துல சத்தங்கள் வந்து அமைதியாக்கப்படுதுன்றது அதை வந்து ச தணிக்கை குழு வந்து ஏற்றுக்குது. ஏற்றுக்கொண்ட பிறகுதான் யூஏ ச சான்றிதழ் வந்து வழங்கப்படுது இல்லையா? யூஏ சான்றிதழ் வழங்கப்பட்ட பிறகு தள்ளி போவது தான் நீங்கள் வந்து ஒரு என்ன காரணமாக இருக்குன்றதை வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்குது தவிர்த்து, அதற்காக தான் படக்குழு உடனே வந்து நீதிமன்றத்தை அணுகுது. அது ஜனநாயகத்தினுடைய உரிமையாக பார்க்கப்படுது. அதில் வந்து அவர்கள் ஆயிரம் காரணங்கள் சொன்னாலும் நீதிபதிகளே கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இது நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் மறு ஆய்வுக்கு அனுப்புனது வந்து தவறு தானே, அண்ட் ஐந்து பேர் கொண்ட குழுக்களில் ஒருத்தர் மட்டும் சொல்வது எப்படி வந்து அதை எடுத்துக்க முடியும், அப்போ வந்து நான்கு பேர் சொல்வதற்கான காரணங்களுக்கு மதிப்பு இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்க்கப்படுதுன்றது தான் இங்கே பேசும் பொருளாக மாறி இருக்குது. ஜனநாயகனை பற்றி நம்ம பேசலைனாலும் இன்றைக்கி வெ வெகுஜன மக்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, நீதித்துறையும் பேச ஆரம்பிச்சிருச்சு. நிச்சயமாக நீதி வெல்லும், ஜனநாயகன் மீண்டு வருவார்.
இல்லை, அவங்களும் ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் ரிலீஸ் தேதியை அனௌன்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு அழுத்தம் கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள்லாம் கேட்குறாங்க.
அதாவது இந்த சினிமா துறையில், அதாவது காவல்துறையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு இடத்துல போராடணும் அப்படின்னா ஒரு அனுமதி வாங்கணும் அப்படின்றது வந்து ஒரு இது இருக்குது. அது புதுசாக போகிறவங்களுக்கு. இப்போ வந்து நான் வந்து பலகட்ட போராட்டங்களை வள்ளுவர் கோட்டத்தில் நடத்திருக்கிறேன், சேப்பாக்கத்தில் நடத்திருக்கேன், விருந்தினர் மாளிகையில் நடத்திருக்கிறேன், ரா ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் நடத்திருக்கிறேன், எத்தனையோ இடங்கள் நடத்திருக்கேன். இங்கே இருக்கக்கூடிய கோயம்பேடு பஸ் நிலைய முற்றுகை போராட்டம் கூட நடத்தியிருக்கிறேன். கடந்த காலத்தினுடைய வரலாறுகள் இது. அப்போது அவங்க வந்து நம்ம போராட்டத்தை அறிவித்த உடனே அவங்க ஒரு நேரம் கொடுத்துருவாங்க, இந்த நேரத்துக்குள்ளே பண்ணிக்கங்க, நாங்கள் கைது பண்ணிக்கிறோம் அப்படின்ற.
ம்
இது வந்து ஒரு உடன்படிக்கை தான், எழுதப்படாத ஒரு உடன்படிக்கை தான். அதே மாதிரி நாளைக்கு நீங்கள் ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டத்தில் நடத்துறீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு காவல்துறை அனுமதி கொடுப்பாங்க, காவல்துறை பாதுகாப்பு கொடுப்பாங்க, ரிட்டர்னில் எதுவும் கொடுக்க மாட்டாங்க.
ம்
இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயகம், புரியுதுங்களா? அதையும் நம்ம ஏற்றுக்கிட்டு நம்மளுடைய கருத்தியலை அந்த இடத்துல பதிவு செய்யணும், கண்டன குரலை பதிவு செய்யணும். இந்த ஜனநாயகத்தினுடைய குரவலைகள் நெரிக்கப்படும் போது நம்மளுடைய குரல் ஆணித்தனமாக பதிவு செய்ய வேணும்ன்றது என்னை போன்ற சமூக ஆர்வலனுடைய கருத்துக்களாக இருக்குது. அதை பதிவு செய்கிறோம். அப்படி தான் தணிக்கை குழுவுக்கும் படக்குழுவுக்குமான ஒரு உடன்பாடுகள் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கு. அது எந்த ஆட்சி காலமாக இருந்தாலும் சரி, ஒரு தேதி இந்த தீபாவளி நேரத்தில் வெளியீடுன்னு சொல்லுவாங்க. படத்துக்கான வேலைகள் எல்லாம் நம்ம ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணால் என்னெல்லாம் பண்ணுவோம், பத்திரிக்கையை கொண்டு போய் வச்சுட்டு தான் வீட்டு வேலையை முடிச்சுக்கிட்டு இருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி காரணங்கள் எல்லாமே போய்கிட்டு இருக்கக்கூடியது எப்போதும் உள்ள விஷயம் தானே தவிர்த்து ஜனநாயகனுக்கு மட்டும் இப்படி வருதான்னு கேட்டால் இல்லை.
இல்லை இல்லையா, அதுதான் கேள்வி. ஜனனா இது வந்து ஆரம்பத்திலேயே நமக்கு தெரியும், குற்றப்பத்திரிகை படம் வந்து உள்ள ஜ இன்னும் வெளியவே வரல, பல வருடங்களாகும். இது போல செய்ய இதுக்கு ஏன் இவ்வளவு இது இவருக்காக தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஏன் சொல்கிறாங்கன்ற கேள்வி இருக்குல்ல.
அதாவது இன்னைக்கு இந்த ஜனநாயகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 புரட்சியை முன் வச்சுட்டார். புரட்சியை முன் வச்சுட்டாருன்னா இவர் அண்ணன் அம்பேத்கரா அப்படின்ற ஒரு கேள்வியை எதிர்தரப்பு எழு எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
இன்னைக்கு அதுக்கும் மேலே அம்பேத்கரையும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு சாமானிய மக்கள் முன்னாடி. என் த எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர்ன்ற புத்தகத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு
அதுக்கு முன்னாலே விடுதலை சிறுத்தைகள்ல திருமாவளவன் சேர்த்திருக்காரு.
இல்லைன்னு சொல்லலையே, நான் நான் மறுக்கலையே, நான் மறுத்தனா இப்போ இல்லைன்னு சொல்லலை.
ம் இல்லை இல்லை இவர் தான் சேர்த்திருக்காருன்னு சொல்றீங்க இல்லையா, அதனால கேட்குறேன்.
அதையும் இப்போ இருக்கக்கூடிய தலைமுறை இன்னைக்கு உற்று கவனிப்பதற்கு காரணம் தலைவர் தளபதி தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை யார் ஒத்துக்கிறாருன்னா அண்ணன் திருமா அவர்களே ஒத்துக்கிறார். நான் பிஹெச்டி வரைக்கும் உங்களை படிக்க வைக்கிறேன், நீங்கள் திருப்பி ஒரு கூட்டத்தின் பின்னாடி போறீங்க அப்படின்னா, ஸோ பிஹெச்டி படிச்சுட்டு அவர்கள் அறிவாளியா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். பிஹெச்டி வரைக்கும் ஒருத்தர் படிச்சுட்டாருன்னா அவர் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அறிவாளி
அவருக்கு அப்போ இங்கே நடக்கக்கூடிய ஏதோ ஒரு அறிவியல் வ அறிவினுடைய வ வளர்ச்சி நிச்சயமாக அவருக்கு இருக்கும். சி சிந்தனை அதிகமாக இருக்கும். சீர்தூக்கி பார்க்க வேண்டிய இடத்துல சீர்தூக்கி பார்க்க வேண்டிய எண்ணம் அவருக்கு ஏற்படும். அந்த இடத்துல சீர்தூக்கி பார்க்கும்போது அண்ணன் நான் இன்னுமே போயிட்டு நம்மளை அடிமையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு கட்சியோட அடிமையாக உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறாரு, இதுவே முதல் பெரிய தப்பு. அப்போ அம்பேத்கர் இதை தான் சொல்லி தந்திருக்கிறாரு, ஜனநாயகத்துக்காக போராடு, இந்த இடத்துல மீறு தான் அந்த அத்து மீறு திமிரி எழு திருப்பி அடின்றதெல்லாம் இருக்குது. ஆனால் ஜனநாயக ரீதியில் ஒருத்தர் வராருன்றதான் மக்கள் இன்னைக்கு அவரை நோக்கி பயணம்.
இல்லை, அவர் அப்படி சொல்றாரு, நீங்க சொல்றீங்க. ஆனால் எப்படி இருந்திருக்கணும்னு அவர் சொல்லி அவருடைய நினைப்பு எப்படி சொல்லியிருப்பாருன்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கோம், திருப்பி நீ வந்து படிப்பறிவு இல்லாமல் நீ போறியே அப்படின்ற மாதிரி அவருடைய க சொல்லாடல் அப்படி தான் இருக்குன்றாங்க.
நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் படிக்க வச்சீங்கன்னா அப்போ நீங்கள் சரியான வாத்தியாராக இருந்தால் அந்த மாணவனையும் போகிறான். அதை நீங்கள் பார்க்கணுமா இல்லையா? பத்து பேர் நூறு பேரில் அஞ்சு பேர் போயிட்டா பிரச்சனை இல்லை. நூறு பேரில் எழுபது பேர் போகும்போது உங்களுடைய பாடம் நடத்தின விதம் தப்பா நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இல்லையா? அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது நீங்கள் ஒரு பேராசிரியர்கிட்டேருந்து கிளம்பிட்டான் பையன், இன்னொரு பேராசிரியர்கிட்ட போய் சேரணும்ல, நடுவில் இன்னொரு நீங்கள் சினிமா கவர்ச்சின்னு நான் சொல்கிறேன்.
இன்னும் ஒரு பேராசிரியர் தான் இந்த இடத்த இந்த இடத்த நிரப்புவாருன்ற எந்த இதுவுமே இல்லையே.
ம்
இன்னும் ஒரு பேராசிரியர் தான், அது எந்த துறை சார்ந்தவர்களாக இருந்தாலும் இல்லை.
பேராசிரியர் நான் ஒரு இதுக்காக சொல்லலை, நான் பொதுவாக சொல்றேன்.
நானும் பட்டத்துக்காக பிஹெச்டிக்காக நானும் பேசுறவன்ல இல்லை, நானும் அதை தான் பேசுறேன், பிஹெச்டிக்காக நான் பேசலை, புரியுதுங்களா?
நான் நான் அதுக்காக சொல்லல, நான் அதை அது சொல்லலை. ம்
அதை தாண்டி இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அப்படிதான் நான் அதை பார்க்குறேன். அப்படி பார்க்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய அரசியல் அறிவுன்றது அறிவு பெற்ற பிறகு இது இல்லை ஜனநாயகம், ஜனநாயகத்துக்கான உரிமை இதுதான், மக்களாட்சி வேணும்னு நினைக்கிறோம். இந்த ஆட்சியும் அதிகாரம் அதிகாரம் உன் வசம் இல்லையேன்னு உனக்கு எந்த அதிகார நீ எந்த அதிகாரத்தையும் பெற முடியாதுன்னு அம்பேத்கர் அவர்கள் சொல்றாரு. அப்போ அதிகாரம் உன் வசம் ஆகும்னா எப்படி ஆகும்? தலைவர் தளபதி தான் சொல்றாரு, உனக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தரேன்னு.
அது ஒரு கூட்டணி கட்சிக்கு தானே சொல்றாரு, ஒரு கூட்டணி கட்சிக்கு.
கூட்டணி கட்சிக்காக தந்தாலும் ஜனநாயகத்தினுடைய உரிமை அதுதானே, சமூக நீதி தானே.
நீங்க யாரை கூப்பிடுறீங்களோ அவங்க இல்லை, நீங்க எதை எதிர்க்கிறீங்களோ அதை ஃபுல்லாக சம்மந்தப்பட்டவங்க அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க.
இல்லை, நான் திருப்பியும் சொல்றேன், சம்பந்தப்பட்டவர்கள் நல்லதை தே நல்லதுக்காக உழைத்து கொண்டிருப்பவர்கள் தவறான ஒரு இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்கன்னு கோடிடுறாருல.
ம்
நல்லதுக்காக அண்ணன் திருமாவளவனை நீங்கள் வந்து தவறாக சித்தரிச்சிட முடியுமா? கம்யூனிஸ்டுகளை நீங்கள் என்ன சொல்ல முடியும்? இஸ்லாமிய கட்சிகள் என்ன சொல்ல முடியும்? இவர்கள் எல்லாருமே திமுகவை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட கட்சிகள் தான். அண்ணன் திருமா பேசின காணொலிகள்லாம் இருக்கா? ஒருபோதும் இந்த திமுகவோட நம்ம போகவே கூடாது, நம்மளை எல்லாமே இன்னுமே நம்மளை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தர மாட்டேன்றான், நம்மளுக்கு நாலு சீட்டை கொடுத்துட்டு இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்லையும் நம்மளை வேலை வாங்குறான், அப்போ இவன் பின்னாடி நம்ம போகக்கூடாதுன்னு பேசினவர் அண்ணன் திருமா. இஸ்லாமிய கட்சிகள் இங்கே இப்போ இருக்கக்கூடிய காயிதே மில்லத்துக்கு பிறகு நமக்கு மிகப்பெரிய துரோகத்தை இழைச்சது இந்த கருணாநிதியினுடைய அரசும் குடும்பமும் தான். அதனால் நம்ம திமுகவுக்கு போகக்கூடாதுன்னு தான் அத்தனை இஸ்லாமிய கட்சிகளும் ஆரம்பிக்கப்பட்டது. எஸ்டிபிஐ கட்சியினுடைய முழக்கம் என்ன?
அதே
பசியிலிருந்தும் பயத்திலிருந்தும். இங்கே எங்கிருந்து வந்தது பயம்? அதையெல்லாம் சொல்லணும்ல, பேசணும்ல.
அதாவது முன்னால் இருந்தவங்க பின்னால் இப்போ வந்து மாறிட்டாங்கன்றீங்க. அதாவது அவங்களோட கொள்கைகள் மாறுதுன்றீங்க.
நிச்சயமா மாறிடுச்சு.
உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் இல்லையா, சில வருடங்களுக்கு முன்னால் உங்கள் த தளபதி உங்கள் தலைவர் விஜய் அவர்கள் வந்து கலைஞர் அவர்களை மிகப்பெரிய புகழ்ந்து பேசினார்.
இல்லை, இப்போ நான் திரும்பவும் சொல்கிறேன், இப்போ நாளைக்கு என்னுடைய வீட்டுக்கு கல்யாணம் இல்லை, நான் சொல்லிடுறேன், உங்கள் கேள்விக்கான பதிலை நான் சொல்கிறேன்.
இல்லை ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அறுபத்தி ம் ம்
இப்போது நாளைக்கு என்னுடைய என் வீட்டில் ஒரு திருமணம் நடக்க இருக்கு வர வாரம். அந்த அதுக்கு பலதரப்பட்டவர்களை நான் அழைக்கிறேன், புரியுதுங்களா? அதில் அழைக்கிறேன்றதுக்காகவும் அவர்கள்ட்ட பேசுகிறேன்றதுக்காகவும் அவங்க என் வீட்டுக்கு திருமணத்துக்கு வராங்கன்றதுக்கும் விருந்தோம்பலில் கலந்துக்கிறாங்கன்றதுக்காகவும் அவங்களுடைய கொள்கையோட நான் உடன்படுறேன்ற ஒருபோதும் கருத்தாகாது. நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
நீங்கள் அவங்க உங்கள் வீட்டுக்கு வரல, நீங்கள் அங்கே போறீங்க, அவங்க வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போகல, ஒரு பொது நிகழ்ச்சி பொது நிகழ்ச்சி ம்
எதா இருந்தாலும் ஓகே, பொது நிகழ்ச்சியை தான் நானும் சொல்றேன். இப்போ கார்த்திக் வீட்டில் நிகழ்ச்சி, என்ன அழைக்கிறீங்க, அங்க பிஜேபியினுடைய தலைவர்கள் வராங்க.
அதைத்தான் சொல்கிறேன். என்ன அது பொது நிகழ்ச்சிங்க, அதை சொல்ல நான். இப்போ உங்கள் வீட்டு திருமணத்துக்கு அழைச்சிங்கன்னா இல்லை என் வீட்டு திருமணத்துக்கு வந்தீங்கன்னா அது ரெண்டு சா ஒன்றும் பதிலே சொல்ல முடியாது. எதிர் எதிர் கருத்துக்கள் இருக்கவங்க போவாங்கன்றது இயற்கை, அது விஷயமே கிடையாது.
இல்லை இல்லை, பொது நிகழ்வும் யார் நடத்துறாங்கன்றது ஒன்று இருக்குல்ல, புரியுதுங்களா? இப்பவும் சொல்றேன், யாருக்கும் எந்த
அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் திமுக திராவிட இந்த திமுகனால தான் தமிழகம் கெட்டு போச்சு அப்படின்னா, இது நடந்தது ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, நான் இப்போ அதாவது திருப்பியும் நான் என்ன சொல்றேன்னா, சமகால அரசியலை பேசுவோம். இந்த இருபத்தைந்து ஆண்டுகள் பேசுங்க.
அப்போ நீங்கள் சொல்றபடி திருமாவளவன் யாரையும் நீங்கள் பேச சமகால அரசியல் இதுவும் வந்துடும்லன்றேன்.
யாருக்கு
திருமாவளவன் அவர்களும் எல்லாமே சமகால அரசியல் வராங்க.
பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருமாவளவன் எங்க இருந்தார்?
ம்
பத்து வருஷத்துக்கு முன்னாடி கம்யூனிஸ்டுகள் எங்க இருந்தது? விஜயகாந்தனுடைய மக்கள் நல கூட்டணி எப்போ உருவாச்சு? அரசியல் பார்வையை தெளிவா பார்க்கணும்.
ரெண்டாயிரத்தி பதினாறு
ஆமா, இப்ப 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 என்ன இருக்கு? ரெண்டாயிரத்தி இப்போ இந்த ஒன்பது வருஷத்துல உங்களுடைய இது மாறிடுச்சா?
நீங்க ஒரு அரசியல் கட்சியா நீங்க அவங்கள குறை சொல்லும்போது உங்களுடைய குறையும் வெளியில வரும்லன்னு கேட்கிறேன்.
இல்ல, நான் எல்லார் முதுகையும் பார்க்கணும் தான் நானும் சொல்றேன்.
அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க இல்ல இல்லையா?
அதுல மாற்று கருத்து இல்லைன்னு சொல்றேன்.
ரைட்.
உங்கள் வீட்டு நிகழ்வுல வந்து பேசினதும் உங்களை பார்க்கக்கூடிய இடத்துல நான் எப்பவுமே இங்க பாருங்க, கருத்தியலா இப்பவும் சொல்றேன், கருத்தியலா ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கு. உங்களுடைய ஆட்சியும் அதிகாரமும் தப்புன்னு சுட்டி காட்ட வேண்டிய இடம் எனக்கு இருக்கு, புரியுதுங்களா? நானே திமுகவுக்கு இந்த இவர் ஸ்டாலின் அவர்கள் என்னை அழைத்து பிரச்சாரம் பண்ண சொல்லி நான் பிரச்சாரம் பண்ணவன் தான்.
பிரச்சாரம் பண்ணவன் தான். அன்னைக்கு இந்த பத்தாண்டுகள் இந்த கொத்தடிமை அதிமுகவை அகற்றணும், மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் வேணும்னு நினைச்சவன் தான். அதுக்காக பிரச்சாரம் பண்ண, அப்புறம் வருத்தப்பட்டேன். அதுக்காக தங்கச்சி ஸ்ரீமதியினுடைய பிரச்சனைக்காக போராடாம இல்லையே, மணிப்பூர் பிரச்சனைக்கு இங்க அனுமதி தராதும் போது போராடாம இல்லையே.
அது போல அது போல விஜய் அது அதுபோல விஜய் அவர்களும் இப்போ வருத்தப்படுறாரு. திமுகவை நம்ம பாராட்டி பே க கருணாநிதியை பாராட்டி பேசிட்டோமே, ஸ்டாலினை பாராட்டி பேசிட்டோம்னு இப்போ வருத்தப்படலாம் இல்லையா?
இல்லை, இப்போ இப்போ நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆட்சியாளர்களாக இங்கே நான் வந்து ஒரு இடத்துல உங்களை நான் சந்திக்கும் போது உங்களுக்கு வாழ்த்து சொல்லுவதும் அது வந்து மரபு, பேசுவதும் மரபான ஒரு விஷயம். அரசியல் ரீதியான கருத்தியல் ரீதியான பிரச்சனைகளை பேசும்போது எதிர்த்தது யார்? நான் என்ன கேட்குறேன், விஜயகாந்த் அவர்கள் ஆமாம், பல இடங்கள்ல அவரை கோடிட்டே காட்டுவாங்க. அவர் கண்ணு பார்த்தீங்கன்னா கருப்பு சிகப்பு, அவர் இப்படி அப்படின்னு ஒட்டு மொத்தமாக திமுகவினுடைய பிம்பமாக தான் யார் இருப்பா, விஜயகாந்த் அவர்கள் இருந்தார்.
ஆமா, அப்ப ஆரம்பத்திலேயே திமுக பண்ணி தான் இருப்பார் அவர்.
ஆனால் நான் அவர் எதிர்த்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சது யார? திமுகவை தான். நீங்க உங்களை வாழ்த்தி சொல்வதையெல்லாம் உங்களுக்காக உங்க ஒரு தனிநபருக்காக பேசக்கூடியதையெல்லாம் அரசியல் ரீதியா நீங்க கொண்டு வரீங்கன்னா அரசியல் அறிவு இல்லாம அறிவு திருவிழா நடத்திட்டீங்கன்னு அதனால தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ற.
ம் சரி, இப்போ உங்களுடைய கொள்கை என்ன? கொள்கை இவங்களோட கேள்வி என்ன தெரியுமா? கொள்கை கொள்கைன்றாங்க. தாவேக்காக்கு என்ன கொள்கை?
யாரு கேட்குறீங்களோ வாங்க, ஒரு ஒரு பத்து பக்கம் இருக்கு தரேன். கொள்கை தலைவர்கள் யார், எங்களுடைய கொள்கை என்ன, எங்களுடைய பார்வைகள் என்ன, எங்களுடைய கோட்பாடுகள் என்ன, எல்லா இல்லை நான் அதான் சொல்றேன்.
நாம் தமிழர்ல தான் முக்கியமாக கேட்குறாங்க.
அதாவது கோ உங்களுடைய கொள்கை என்ன, நம்ம நாம் தமிழர்களுடைய கொள்கை என்ன, எப்படி வந்து கலைஞர் குடும்பம் பங்காளியாச்சு, எப்படி வந்து சங்கிகள் சகத்தோழன் ஆவான், எப்போ அன்னைக்கு நக்காத ஆர்எஸ்எஸ்னுடைய சுவை இன்னைக்கு எப்படி நக்கிக்கிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் இப்போ ஒரு பா ஒரு திராவிட கோட்டையை உடைக்கிறதற்கு நான் வந்து ஒரு பார்ப்பனிய கடப்பாறையை கட்டணும். உன்னுடைய கொள்கை என்ன இன்னைக்கு? உன் கொள்கை என்ன? பார்ப்பனிய கடப்பாறையை உருவாக்கி அதை எடுத்துட்டு போய் உடைக்கிறது தான் உன்னுடைய வேலையா? பெரியாரை நீ கொண்டாடினியா இல்லையா? பெரியாரை கொண்டாடினாரா இல்லையா?
நீங்க சொல்றது அவருக்கு பொருந்தும் இல்ல. இப்ப நீங்க எப்படி நீங்க திருமாவளவன் நீங்க எல்லாரும் கருத்துக்களை மாத்திட்டாரோ, நீங்க எப்படி திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணிட்டு இன்னைக்கு வருத்தப்படுறீங்களோ, அது மாதிரி அவருடைய கொள்கை மாறக்கூடாதுன்னு ஏன் நினைக்கணுன்றேன்.
யாருக்கு? இல்லை, நான் என்ன கேட்குறேன், அன்னைக்கு நீ பார்ப்பனியத்தினுடைய கைக்கூலியா இருந்துட்டு நான் அன்னைக்கு சேவகனா இருந்துட்டு இன்னைக்கு வந்து நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னா பரவாயில்ல. இத்தனை நாள் மக்களுக்கும் மண்ணுக்கும் சொல்லிட்டு இன்னைக்கு நான் பார்ப்பன கடப்பாறையா மாறுவேன்னு சொல்றது தானே விந்தையா இருக்கு. அப்படி சொல்லுங்க.
அது இல்ல இல்ல அது உங்க பார்வையில நீங்க பெரியாரை கொண்டாடுறீங்க, அவர் பார்வையில பெரியாரை நான் கொண்டாடலைங்கிறாரு.
உன்னை கொண்டாடக்கூடியவன தேவையில்லைன்னு சொல்றாரு அல்ஹாஜ் பழனி பாபா அவர்கள்.
ம்
பெரியாரையும் இந்த மண்ணில் அம்பேத்கரையும் எவன் ஏத்துக்கலையோ அவனை நீ ஏத்துக்காதன்னு சொல்றாரு. அவன் தான் நீங்க மிகப்பெரிய துரோகியா வந்து நிப்பான்னு சொல்றாரு. நான் ஏத்துக்கல, நான் பழனி பாபா அவர்களை ஏத்துக்கிட்டேன் சிறு வயதிலேயே. பழனி பாபாவை வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடியது சீமானு. இன்னைக்கு நீ ஏத்துக்கிறேன்னா நீ எப்படி பெரியாரையும் அம்பேத்கரையும் நீ எப்படி மறுத்து பேச முடியும்?
இல்ல, பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏற்றுக்கொள்வோர் மட்டும்தான் இங்க வந்து கட்சி நடத்தணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்ல இல்ல, அதை நீங்க கொண்டாடுறீங்க.
இல்ல, பெரியாரையும் யார் ஒருத்தர் வேணான்னு நினைக்கிறாரோ அவர் ஆபத்தானவர்னு குறிப்பிடுறார்.
ம்
இங்க நடத்தணும்ன்றது திரும்பவும் சொல்றேன், இங்க ஆர்எஸ்எஸ் இருக்கு கால் ஊன்றி.
நீங்க இல் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன், இல்லை இல்லை நான் இங்கே கால் ஊன்றி உட்கார்ந்துருக்கு, புரியுதுங்களா? அது வந்து இன்னைக்கு நாங்கள் வரவிட மாட்டோம் வரவிட மாட்டோம்னு இந்த முதல்வர் சொல்லலாம், எல்லாம் சொல்லலாம். எல்லா பள்ளிகள்லையும் ஆர்எஸ்எஸ்னுடைய பரேடு நடந்துகிட்டு இருக்கு, ஒத்துக்கிறீங்களா இல்லையா? தெரியுமா தெரியாது? நெறியாளராக சொல்லுங்க, நடக்குதா இல்லையா?
ம்
நடக்குது இல்லை. இந்த பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் என்ன கிழிச்சிட்டாரு? என்ன கிழிச்சிட்டீங்க? எதை கொண்டு வந்து போய் இப்போ பிடுங்கி கொண்டு போய் ஒரு இடத்துல நட்டுட்டு வந்துட்டீங்க?
திராவிட கருத்துக்களை நிறைய திணிக்கிற பல்வேறு இது இருக்கு, உங்களோட பாடத்திட்டங்கள் இருக்கு இல்லையா?
பாடத்திட்டங்கள் இருக்குன்னா பாடத்திட்டங்களில் கொண்டு வாங்க. நீங்கள் ஒன்றியத்தில் நீங்கள் ஆளக்கூடியவர்களை நீங்கள் ஆளக்கூடிய மாநிலங்களில் கொண்டு வரீங்களா கொண்டு வாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய மாநிலங்களில் பெரியாரையும் அம்பேத்கரையும் பேச விட்டுருவீங்களா? எங்களுடைய மண்ணில் தான் பேச முடியும். ஏன் மண்ணில் பேசுறதுக்கு நீ யாரான்னு தானே நான் கேட்க முடியும்.
நீங்க ஒரு நீங்க சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறீங்க, சமஸ்கிருதத்தை இங்க ஒரு பள்ளியில் நடத்தக்கூடாது அப்படிங்கும் பொழுது நான் இன்னொரு கேள்வி கேட்குறாங்க என்னன்னா, அதே இதே இன்னொரு பள்ளியில உருதை பாடமா வைக்கலாமா?
உருது தாய்மொழி, ஒரு சமஸ்கிருதத்தினுடைய பின்னணி என்ன, உருதினுடைய பின்னணி என்ன, வரலாறுகள் இருக்குல்ல கார்த்திக்.
ம் ம்
நீங்க ஏன் அதை மறந்துடுறீங்க? வா, உருது உருது பேசியவர்கள் இன்னைக்கு திப்பு சுல்தானை நீங்க எப்படி பார்ப்பீங்க சொல்லுங்க? ஹைதர் அலியை நீங்க எப்படி பார்ப்பீங்க சொல்லுங்க? காயிதே மில்லத் அவர்களை உருது முஸ்லீம் நினைச்சே பேசுனாங்க. அவர் உருது முஸ்லீம் இல்லை, தமிழ் முஸ்லீம் அவர், புரியுதுங்களா? இங்க நம்ம தேசிய ப
இல்லை, உருது முஸ்லீம் வேற தமிழ் முஸ்லீம் வேற நீங்களே சொல்றீங்களா?
இல்லை உருது முஸ்லீம்ன்றது ஒரே கோட்பாடு தான், புரியுதுங்களா?
தமிழகத்தில் ஒண்ணுதான் இல்லையா? அதுதான் கேள்வி.
அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஏன்னா ஏன்னா இவங்க சொல்ற யார் தமிழன்ற வார்த்தையெல்லாம் அதில் வரும், அதை தான் கேட்குறேன்.
அவர்களுடைய தாய்மொழிகள் தான் வேறையே தவிர்த்து இஸ்லாமியர்கள் வேற. நான் இந்த மண்ணுக்கானவன், இந்த மக்களுக்கானவன், இங்கே பிறந்த இங்க பூர்வீகம்
இல்லை நீங்க சொல்ற அதுதான் எனக்கு அடிச்சு, நீங்க சொல்றீங்களான்னு கேட்குறேன். நீங்க சொல்லல, அதை தான் நான் சொல்றேன்.
இல்லை இல்லை நான் அவர்கள் சொல்லக்கூடிய கோடியிடக்கூடிய விஷயம், உருது பேசுபவர் உருது பேசுபவர்கள் இந்த மண்ணை நேசித்தவன், தியாகம் செஞ்சவன், உயிரை விட்டவன், பொருளாதாரத்தை அத்தனையுமே இழந்தவன். நீ சமஸ்கிருதத்தில் என்ன பண்ண சொல்லு? இந்த சுதந்திரத்துக்காக என்ன பண்ண? அப்போ இந்த கேள்வி எழும்புதா இல்லையா என்கிட்ட இருந்து? அதுதான் சொல்கிறேன், மடைமாற்றும் வேலையை செய்வது தான் திமுகவினுடைய ஒன்றிய பாஜகவினுடைய வேலையாக இருக்குது இந்த மொழி பிரச்சனையில். இதை வச்சு இன்னைக்கு கேம் பிளேயராக போய்கிட்டு இருக்கிறது திமுகவினுடைய வேலைகளாக இருக்குதுன்னு சொல்கிறேன்.
இப்போ நீங்கள் சொல்லும் பொழுது திமுக இருக்கு, அந்த பக்கம் பிஜேபி இருக்கு, ரெண்டு பக்கம் ரெண்டு பேருமே எதிர்த்து நிற்கிறாங்க. ஜனநாயகன் பட பிரச்சனை எடுத்துக்கோமே, எல்லாரும் பேசுறாங்க, விஜய் ஏன் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாருன்னு ஒரு கேட்குறாங்க.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, இவர் தான் பேசணும் அவர் தான் பேசணுன்ற எந்த ஒரு அளவுகோலும் இல்லை. பட தயாரிப்பு நிறுவனம் போயிருக்கு, அதற்கான சர்டிஃபிகேட் வழங்கலை, அதுக்காக முறைப்படி அவர்கள் வந்து நான் சொல்லிடுறேன், உங்களுடைய கேள்விக்கான பதில் தான்.
இல்லை இல்லை ம்
ஒரு படத்தை தயாரிச்சிட்டோம், தயாரித்தா ச சான்றிதழ் கொடுக்கணும், சான்றிதழ் தருவதற்குள்ள தாமதம், அதுக்கு நீங்கள் ஒரு காரணத்தை சொல்கிறீங்க. படக்குழு நீதிமன்றத்தினுடைய கதவு தட்டுது. இதுக்கு காரணம் சொல்லணுன்றது எந்த இதுவுமே இல்லை. இன்றைக்கி நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கி கருத்து சொல்லக்கூடிய முதல்வர் ஜனநாயக படத்துக்கு வந்து ஜனநாயகம் மறுக்கப்படுதுன்னு சொல்லக்கூடியவர் அமரன் படத்துக்கு ஏன் வாய்மூடி மௌனமாக இருந்தார்? அந்த படத்தை தன்னுடைய மகனுடைய நிறுவனம் தானே இந்த தமிழ்நாட்டில் திரையிடல் திரையிடல் செஞ்சது, வாங்கி விற்றுது. ஏன் நீங்கள் அன்னைக்கு பேசலை?
அப்போ உங்களுடைய கொள்கை என்னவா இருக்குது? இந்த இதனுடைய பார்வை என்னவா இருக்குது?
பராசக்தி படத்துக்கும் சென்சார்ல சில பிரச்சனைகள் இருந்ததுன்னு சொல்றாங்களே,
நான் பராசக்தி படம் வந்துருச்சா இல்லையா?
வந்துருச்சு. இல்லை இல்லை அதில் அவங்க சில நீக்கிட்டாங்க, ஒரு சில விஷயங்கள் நீக்கினாங்க, அவங்க ஒத்துக்கிட்டாங்க.
வந்துருச்சு இல்லை. அவங்க வந்து திருப்பியும் வந்து யூஏ சான்றிதழ் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுது. யூஏ சான்றிதழ் வேணான்னு இவங்க தான் போயிருக்கிறாங்க, புரியுதுங்களா? அதுக்கப்புறமா ஏனோ ஒரு இப்போ தெரியல, அவங்க வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க, புரியுதுங்களா? நான் வந்து அதிகமாக சினிமா துறை பக்கம் போகாதவன், அதனால் வந்து இது சினிமா சார்ந்த இந்த பிரச்சனையை நோக்கி தான் என்னால் பேச முடியுமே தவிர ஆழ்ந்த விஷயங்களை சினிமாவால் இதை என்னால் சொல்ல முடியாது.
இல்லை இந்த பிரச்சனையினால தான் இது, அதுதான். இல்லை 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 ஏன் இல்லை இல்லை ஏன் பராசக்தி சொன்னேன்னா அது திமுக சம்மந்தப்பட்டவங்க தயாரித்த படம், அதுக்காக சொல்கிறேன்.
அதனால தான் வந்திருக்குன்னு சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், இன்னைக்கு ப பேசக்கூடிய பராசக்தியை அன்னைக்குள்ள பராசக்தியினுடைய வசனத்தை இன்னைக்கு பேசுவாரா முதல்வர்னு நான் கேள்வி எழுப்புறேன். பதில் சொல்வாரா? ஏன் மறுக்குது?
அவர் தவெகவுக்கு ஆதரவாக தானே பேசுகிறார் இந்த இந்த பிரச்சனையில்.
எந்த பிரச்சனையும் இல்லை.
ஒன்றிய அரசு தான் ஒன்றிய அரசு தான் கேள்வி கேட்கிறேன்னு சொல்கிறாரு.
இல்லை, நான் அதை தான் சொல்கிறேங்க. நான் நீங்கள் இன்னைக்கு எல்லாரும் கே கேள்வியை எழுப்புனதுக்கு பிறகு, குற்றச்சாட்டை வச்சதுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை, புரியுதுங்களா?
தமிழ்நாட்டு முதல்வராக வைக்கிறாரு, விஜய் அதை பற்றி பேசலைங்கிறாங்களே, அதுக்கு தானே பதில் சொல்லணும்.
அதுதான் இங்கே இங்கே பட வருத்தப்பட வேண்டியது யாரு?
நீங்கள் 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 தமிழ்நாடு முதல்வர் வச்சதை தப்புங்கிறீங்க. ம்
வருத்தப்பட வேண்டியது இதில் இதில் முதல்ல பாதிக்கப்படக்கூடியதும் வருத்தப்படக்கூடியதும் யார்? தயாரிப்பு நிறுவனம்.
தயாரிப்பு நிறுவனம் தனியாக பேசுகிறாங்க.
இல்லை,
இல்லை இல்லை பாதிக்கப்பட போகிறது அப்படின்னா விஜய் அவர்கள் வந்து நடித்ததுனால தான் இந்த படம் உள்ள பரபரப்பாக பேசப்படுது.
நான் சொல்லிடுறேன்.
ஒரு சாதாரண படமாக இருந்ததுன்னா இது வந்து அவ்வளோ பேசப்படுகிற படம் கிடையாது.
ஆமாம், ஏன் இந்த ஒரு படத்தை வச்சு அவரை முடக்கிடலாம்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை அதை தான் சொல்கிறேன், நீங்கள் தயாரிப்பு நிறுவனம் பேசிருச்சுன்னு விலகி கொள்ள முடியாதுன்னு.
அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு மக்கள் இன்னைக்கு பேராதரவாக இருக்கிறாரு. இப்படி ஒரு கண் அசைவை காட்டினாருன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க ஜனநாயகனுக்காக ஒரு போராட்டம் நடக்காதா? நடக்குமா நடக்காதா? நீங்கள் சொல்லுங்கள். விஜய் அவர்கள் வந்து யோசிக்கிறாரு, போராட்டத்தை பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரு. போராட்டம் நடக்காமல் இருக்குமா? எல்லா பக்கமும் நடக்கும், நடக்கும் தானே. அதை விரும்பக்கூடியவர் அல்ல தலைவர் தளபதி. மக்களை கொண்டு வந்து அதுக்காக நிறுத்தக்கூடியவர் அல்ல, தனக்காக போராட்டத்துக்காக வருவதில்லை, மக்களுடைய போராட்டத்துக்காக வந்து நிற்பவர் தான் தளபதின்னு சொல்கிறேன்.
இதில் இன்னொன்று விஷயம் என்னென்னா, இதில் முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி வந்து விஜய் அவர் தவெகவை உள்ளே கொண்டு வரத்துக்காக செய்யக்கூடிய ஒரு முயற்சி.
நீங்கள் காந்தகமும் இல்லை, அவர் இரும்பு துண்டும் இல்லைன்னு சொல்கிறேன். நீங்கள் ஆயிரம் வடிவங்களில் வந்தாலும் காவியின் பக்கம் அவர் ஒருபோதும் போக மாட்டார். நீங்கள் ஆயிரம் கொள்கையை பேசினாலும் கா நீங்கள் ஆயிரம் கொள்கைகளை பேசினாலும் பாசிசத்தின் பால் அவர் வழி நடத்த மாட்டார்னு சொல்கிறேன்.
ஏன்னா கரூர் சம்பவ கரூர் சம்பவத்தில் அவங்க மிகப்பெரிய ஆதரவாக இருந்தாங்க இல்லையா, பிஜேபி பிஜேபி சம்மந்தமாக அனைவரும்
யாருக்கு? இல்லை, நான் வந்து இப்பவும் சொல்கிறேன், ஆதரவு எங்களுக்கு தேவையில்லை, உண்மை வெளியில் வரணும்னு சொல்லியிருக்கிறோம். ஆதரவு தேவை. இதுக்கு போய் ஆதரவு தேடுவீங்களா, உண்மையை தேடுவீங்களா? உண்மையை தானே தேடணும்.
உண்மையை கொண்டு வாங்கன்னு சொல்லி மிகப்பெரிய பேச்சு பேசினதே அவங்க தானே. பிஜேபி சம்மந்தப்பட்டவர்களும் அதிமுகவும் அவ்வளவு. ஏன்னா தாவேக்கள் இப்போ யாருமே பேசலை முதல் ஐந்து நாள்.
இல்லை, தாவேக்காலிருந்து தாவேக்காவனுடைய சார்பாகவும் ஆதரவாளனாகவும் எனக்கு என்னை அனுமதித்தே நான் இப்போ வந்து அன்னைக்கு மறுநாள் காலையிலேருந்து எல்லா ஊடகங்களும் பேசிக்கிட்டு தான் இருந்தேன்.
நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் பேசுறீங்க, நான் உங்கள்கிட்ட பேசிட்டு தான், நீங்கள் பேசுறீங்கன்னு தெரியும்.
ஆ
அதிகாரப்ப அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட செய்தி தொடர்பாளர்கள் யாரையும் தொடர்புகள் யாரும் பேசலாங்கும் போது
நான் நான் பேசியது அதிகாரப்பூர்வம் இல்லைன்னு தமிழ த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை மறுக்கலையே.
இல்லை இல்லை அதை நான் சொல்லலை. நான் நான் சொல்ல புரிஞ்சுக்கல நீங்கள், நான் சொல்கிறது அது சொல்லலை.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, நான் பேசியது தலைமை கழகத்துக்கு எதிரானதுன்னு ஒருபோதும் தலைமை கழகம் அறிவிக்கலையே.
அந்த நேரத்துக்கு அவர் அவங்க பேசினாங்கன்னு சொல்றேன்.
அப்போ நான் பேசியது ஆதரவாளர் தானே.
நீங்க பேசுனது நீங்க ஆரம்பத்துல நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க, நான் சொல்றேனே.
ஆமா, நான் பேசுறதுக்கான முகம் அதனால பேசுறேன், பேசுறதுக்கான குரல் அதனால பேசுறேன்.
நீங்க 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 பேச நீங்கள் நான் நான் பார்த்து இப்போ வந்தவங்களோட ஆரம்பத்திலேருந்து பேசுறது நீங்க தான், நான் இல்லைன்னு சொல்ல.
இல்ல, தமிழக வெற்றி கழகம் அதை ஆதரிக்குது. அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் அதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க.
மற்ற யாரும் பேசலன்னு சொல்றேன் நான்.
இல்ல,
மற்ற யாரும் பேசலைங்கிறத நீங்க ஒத்துக்க மாட்டேன்றீங்க. இப்ப நான் நீங்க பேசுறது நான் இல்லைன்னு சொல்லலை,
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பேசாதவங்களை பத்தி பேசுறீங்க. அவ்வளவு துயர் சம்பவத்திலையும் பேசுனதை ஏன் நீங்க மறுக்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
அதை நான் மறுக்கவே இல்லை. நீங்க பேசுறது யாரும் மறுக்கவே இல்லை.
ஆ, அதுதான் சொல்றேன். நான் அதுக்கான எல்லா விளக்கங்களும் கொடுத்திருக்கிறேன்.
அதை நான் நானே மறுநாள் நானே மறுநாள்லேருந்து உங்களை நாலு தடவை தொடர்பு கொண்டேன் இல்லையா?
ஆமா, உண்மைதான். நான் இப்பவும் சொல்றேன், அதற்கான விளக்கங்கள் பல இடங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்குது, புரியுதுங்களா? எல்லாத்தையுமே மீறி திரும்ப ஆயிரம் விமர்சனங்கள் வந்தாலும் திரும்ப களத்துல நிற்பது தமிழக வெற்றி கழகமாக தான் இருக்கு.
என்னன்னா திருப்பி இப்போ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இவ்வளவு பிரச்சனைகள் பண்றாங்கல்ல, நீங்க எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டியதானே? எப்படி?
எதிர்த்து குரலை எப்போ கொடுக்கணுமோ அப்போ கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் இருக்கு, இன்னும் அறுபது நாட்கள் இருக்கு கார்த்திக். நீங்க நம்ம பொறுமையா இருங்க, உங்களுடைய பிபியை ஏத்திக்காதீங்க. நிறைய பிரேக்கிங் நியூஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேனா இல்லையா?
ம்
இந்த மாத இறுதிக்குள்ள எத்தனை பிரேக்கிங் நியூஸ் நீங்க போட போறீங்க பாருங்க, என்ன நீங்க எத்தனை முறை தொடர்பு கொள்ள போறீங்கன்றது மட்டும் பாருங்க.
பல பேர் பல்வேறு உள்ள வராங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா, வெளிக்கட்சிகள்ல இருந்து.
உங்களுக்கு தெரியுது இல்லை?
ம்
அதை தான் சொல்றேன். உங்களுக்கு அவ்வளோ தெரியும் போது கூட இருக்க எனக்கு எவ்வளோ தெரியும்? அப்போ நான் மாற்று கருத்தை நான் சொல்ல இல்லை.
காங்கிரஸ் வர காங்கிரஸ் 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 நிலைமை என்ன?
நான் நான் என்ன சொல்கிறேன், யாருடைய நிலைமையும் நான் சொல்லலை. நான் திரும்பவும் என்ன சொல்கிறேன், ஏற்கனவே நம்ம சேனலில் பேசியிருக்கோம். பல கட்சிகள் வந்து கூட்டணிகள்லாம் உடையுது, பல கட்சிகளுடைய வருகைகள் இருக்குது.
ம்
முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு ஒட்டுமொத்த சூடான ரத்தமும் இந்த பக்கம்தான் இருக்குது. இன்னைக்கு ஒட்டுமொத்த பெண்களுடைய வாக்குகளும் உரிமைகளும் இன்னைக்கு தலைவர் தளபதியை நோக்கி தான் இருக்குது. இன்னைக்கு மக்களுடைய வேதனையும் வலியும் துடிச்சுக்கிட்டு இருக்கவனுடைய வாக்குகள் இன்னைக்கு தலைவர் தளபதியை நோக்கி தான் இருக்கு. இந்த சமூகத்தில் ஏதோ ஒரு மாற்றம் வந்துடாதான்னு என்ன போன்ற சமூக ஆர்வலனுடைய அத்தனை பேருடைய கவனம் தலைவர் தளபதியை நோக்கி தான் இருக்கு. இன்னைக்கு எத்தனை சமூக இயக்கங்கள் இன்னைக்கு திமுகவை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்குது, போராடுறதை நிறுத்திக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு தமிழகத்தில் இன்னைக்கு விட்ட அதிகப்படியான போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கா இல்லையா?
நீங்க நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். அதுல ஒரு சின்ன ஒரு கேள்வி, மக்களை விட்டு அந்நியப்பட்டே நிற்பது சரியா?
மக்களை விட்டு எந்த இடத்துலையும் அந்நியப்பட்டே நிக்கல. எங்க நிற்பது? மக்களுக்காக நிற்பது தான் இத்தனை அழுத்தங்களும் போராட்டங்களும் சொல்றேன்.
அல்ல ஒரு நீங்க இல்லை நீ நீங்க நீங்க தேர்தல் பிரச்சாரமாக இருந்தாலும் சரி, இனிமேல் வரக்கூடியது நீங்க மக்களோட மக்களாக தான் போக வேண்டிய நிலைமை வரும். அப்படித்தானே போகணும் ஒரு அரசு. ஆனால் அது அதில் ஒரு பிரச்சனை, நீங்கள் இன்னும் நீங்கள் தனி விமானத்திலையும் சிபிஐ விசாரணையால் தனி விமானம் தனி விமானம்.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, இல்லை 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 நீங்கள் வந்து அதெல்லாம் நீங்கள் வந்து இப்போ பேசலாம். ஒரு பாதுகாப்புன்னு ஒன்று இருக்குது, ஒரு தலைவனை பாதுகாக்க வேண்டிய கடமையும் இருக்குது, புரியுதுங்களா? அதில் மக்களுடைய பிரச்சனையும் இருக்குது. நான் என்ன கேட்குறேன், சாதாரணமாக எல்லா பயணிகளும் போகிற விமானத்தில் போயிட்டு வர்றது சாத்தியம்னு நீங்கள் கார்த்திக் சொல்கிறாரா?
நான் எனக்கு தெரிஞ்சு போன வருஷம் வரைக்கும் போயிட்டு தான் வந்தார், அவரே போயிட்டு தான் வந்தார் போன வருஷம் வரைக்கும்.
யாருக்கு இப்போ அது இல்லைன்னு சொல்கிறேன்.
ம்
அவர் நடிகராக இருக்கும்போது அங்கே பிரச்சனை இல்லை, மக்களுக்கான மிகப்பெரிய தலைவனாக வந்து நிற்கும் போது தான் இன்னைக்கு அதை விட அதிகமாக கொண்டாடுறான். இப்போ அவர் சினிமா துறையில் இருக்கும்போது நான் பேசியது இல்லை.
தமிழ்நாடு சிஎம்ஏ இல்லை காமனில் தான் போகிறாரு.
இல்லை, நல்லா புரிஞ்சுக்கங்க. தமிழ்நாடு சிஎம் போவாருங்க. ஏன் அவர் மற்ற நேரத்தில் வந்து நின்ட்டா மட்டும் பல்லாயிரக்கணக்கான பேர் கூட்டிகிட்டு போகிறானா? ஆளே இல்லாத ரோட்டில் யாருக்குமே நீங்கள் இப்போ ரோட் ஷோ நடத்தக்கூடாதுன்னு அப்பனும் மகனும் தொடர்ச்சியாக நீங்கள் போய்கிட்டு இருக்கிறீங்க, ரோட் ஷோ போகிறீங்க. உங்களை அப்படியே பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் அங்கேருந்து அப்படியே ஃபாலோ பண்ணி அப்படியே கொண்டு வந்து குமிஞ்சிட்றானா? காசையும் சாராயத்தையும் அரசு பேருந்துகளையும் வச்சு கூட்டிகிட்டு வர கூட்டம், ஒரு ஒருத்தர் உட்கார்றதுக்கு ஒரு தீபாவளி பைய அளவுக்கு ப பொருட்கள் உள்ள இதுதான் கூட்டம்.
இந்த மூவாயிரம் ரூபாய் பொங்கல் கொடுக்குறாங்க, அது என்ன மாற்றம் ஏதாவது நிறுத்துமா?
மிகப்பெரிய மாற்றம் தமிழ்நாட்டில். திருப்பியும் அவங்களே தான் வந்துடுவாங்க ஆட்சிக்கு.
ம்.
இதை விட ரெண்டு மடங்கு அதிகமாக கொடுத்துட்டாரு எடப்பாடி. வரலையே, வந்தாரா? இதுக்கு முன்னாடி கலைஞர் இருக்கும்போது நீலகிரியில் பத்தாயிரம் பேருக்கு வீட்டு மனை பட்டா கொடுத்தாரு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? பட்டா இல்லை, பட்டா இல்லை, பட்டா தருவோன்னு ஒரு சான்றிதழ் கொடுத்தாரு.
இலவச இலவச கலர் டிவி கொடுத்தாங்க. இல்லை, இலவச கலர் டிவி கொடுத்தா அப்போ ஆட்சிக்கு வந்தாங்க. அப்போ க கலைஞர் அவர்
யாருக்கு? இலவச கலர் டிவி கொடுப்போன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க, கொடுத்துட்டு தோத்து போனாங்க.
இல்லை கொடுத்தாங்க, எல்லா வீட்லையும் கொடுத்தாங்க.
அதையும் சொல்லுங்க.
அடுத்த தேர்தல் தோத்தாங்க, அந்த தேர்தலில் ஜெயிச்சாங்கன்னு சொல்கிறேன்.
அதான் சொல்கிறேன், இலவச அது அதுக்கு முன்னாடி அந்த அம்மையாருடைய தேர்தல், அவங்க மேலே சில குற்றச்சாட்டுகள் இருந்தது, உங்களை கொண்டு வந்தாங்க. அதுக்கு நான் சளைச்சவன் இல்லைன்றதை நீங்கள் நிரூபிச்சிங்க, திருப்பி அந்த அம்மாவை கொண்டு வந்தாங்க. ஜனநாயகம் இப்படி தான் விளையாடிக்கிட்டு இருக்குது. அதுக்கு மாற்று சக்தி தான் தலைவர் தளபதியாக இன்னைக்கு வந்து நிற்கிறாரு. அதனால தான் உங்கள் ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு அச்சம் அதிகமாயிடுச்சுன்னு சொல்கிறேன்.
மிக்க நன்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள் பார்ப்போம். அதுக்கு நடுவில் பல்வேறு நீங்கள் சொன்ன மாதிரி பல்வேறு மாற்றங்கள் இருக்கும். மாற்றங்களை நடுவில் சந்தித்து பேசுவோம். தமிழகத்தின் அரசியல் சூழ்நிலை மற்றும் தவெக அவருடைய வெற்றிகள் குறித்து எங்களை பேசியதுக்கு மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை தெரிவித்ததற்கு நன்றி.
நன்றி. நிச்சயமாக எத்தனை இருள்கள் சூழ்ந்தாலும் ஜனநாயகன் வெற்றி பெறுவான். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது மரபு. நிச்சயமாக வழி பிறக்கும். மக்களாட்சியை இன்னைக்கு த தலைவர் தப தளபதி அவர்கள் இன்னைக்கு கொண்டு வருவார். அனைவருக்கும், உங்களுடைய நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.